வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போற்றி திருஅகவல்லேருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியருக்கு அருளினை போற்றி, ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி, செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி, கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி, பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் குழைத்த சொன் மாலை கொண்டருள் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியருக்கு அருளினை போற்றி. ரெண்டு முழு அடிகள்ல manickavasagar வந்து புகழ்ந்து பாடியிருக்கிறாருன்னா அவர் எப்பேற்பட்டவர்? ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வரகுண பாண்டியன் வந்து ஒரு சிறந்த சிவபக்தன். அவர் வந்து இருக்கும்போது அரசவையில ஒரு திருடனை வந்து கையும் களவுமா பிடிச்சி காவல்காரங்க அவர்கிட்ட முன்னாடி நிறுத்துறாங்க. அந்த திருடனுடைய நெற்றியில வந்து திருநீர் இருக்கிறத பார்த்து அந்த திருடனை உடனே விடுதலை செய்ய சொல்லி உத்தரவிட்டாராம். ஒரு சமயம் காட்டுல நரிக ஊளையிடுற சத்தம் வந்து அவருக்கு கேட்கவே அது எல்லாம் சிவன் நாமத்தை உச்சரிப்பது போல அவருக்கு உணரவே அவர் வந்து அந்த நரிகளுக்கெல்லாம் சால்வை போ போத்த சொல்லி உத்தரவிட்டாராம். கோயில் விளக்கேத்த எண்ணெய் தேவை, அதுக்காக எள்ளை வந்து காய வச்சிருக்காங்க. அந்த எள்ளை எடுத்து ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை பார்த்தா பாண்டிய மன்னன் கோவப்பட்டு, இப்படி சிவன் கோயில் சொத்தை சாப்பிடலாமா, இதனால உனக்கு என்ன ஆகும் தெரியுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த எள்ளை சாப்பிட்டவர் வந்து, ஓ தெரியுமே, நான் செக்கு மாடா பொறப்பேன், சிவன் கோயிலுக்கு என்ன தயாரிச்சு கொடுத்த புண்ணியம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாராம். இதை கேட்ட பாண்டிய மன்னனும் உடனே வந்து எள்ளை எடுத்து அவரும் சாப்பிடுறாராம். இதை பார்த்து அந்த எள்ளை சாப்பிட்டுட்டு இருந்தவரும் வந்து, ஓ மன்னனே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு சொல்றாரா, உனக்கு தெரியாதா, செக்கு மாடு ரெண்டு தேவை இல்லையா, நான் தான் அந்த ரெண்டாவது செக்கு மாடுன்னு சொல்றாராம். நீக்கமர எல்லா இடங்களும் நிறைந்திருக்கிறதும் அவர்தான். செங்கழுநீர் மலர்களால் ஆன மாலையை அணிந்திருக்கும் கடவுளும் தன்னை வணங்கும் அடியவர்களுடைய அறியாமையை நீக்குபவரே வணக்கம். பிழை என்றும் சரி என்றும் எதுவும் அறியாத நாயாகிய நான் என் உள்ளம் உருகி சொற்களால் தொடுத்த மாலையை ஏற்றுக்கொள்ளும் தேவனே வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.